நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். உசிலம்பட்டியில் தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி கோரிக்கை அட்டை அணிந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டம். வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆசிரியர், அரசு ஊழியர்களின் அதிருப்தியை இந்த அரசு சந்திக்கும் என தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில துணை பொதுச் செயலாளர் முருகன் பேட்டி. இந்தியாவை காக்க இளைஞர்களின் போதை பழக்கத்தை விரட்ட வேண்டும்: கல்வியாளர் ரமேஷ் பிரபா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் சுவாரஸ்யமான பத்ம விருது பெற்றவர் பிரேசிலை சேர்ந்த ஜோனாஸ் மாசெட்டி என்பவர். வெறும் காலுடன் ருத்ராட்சம் அணிந்த ஒரு முனிவரைப் போல உடையணிந்த இவர் இயந்திர பொறியாளராக இருந்தவர். இப்போது இந்திய ஆன்மீகத்தால் ஆழமாக ஈர்க்கப்பட்டு வேதங்கள் மற்றும் பகவத்கீதையின் அறிவை உலகம் முழுவதும் பரப்பியதற்காக அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் இந்தியாவிற்கு வருகை தருகிறார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் இங்கு வரும் முதல் பயணம். இந்தியாவும் இஸ்ரேலும் பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் வர்த்தகத்தில் முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகின்றது. இந்தியாவும் இஸ்ரேலும் அசைக்க முடியாத கூட்டணியை உருவாக்குகின்றன. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.